ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஆறு தேவாசுரர்களின் இடைக்கால சமாதான அறிவிப்பு என்னும் தலைப்பில் பதம் பதினைந்து. அகம் கிரிதரஸ்ச சுராத்யோ யே தக்ஷாதயோ அக்னேரிவ கேதவஸ்தே கிம் வா விதாமே ச பிருதக் விபாதா விதஸ்வ சம்னோ த்விஜ தேவ மந்திரம். Word by word meaning. அகம் நான், பிரம்மதேவர், கிரித்ர சிவபெருமான், ச தவிரவும், சுராத்ய தேவர்கள் எல்லோரும், ஏ நாங்கள் இருப்பதைப் போல, தக்ஷாதய தக்ஷ மகாராஜனை தலைமையாக கொண்ட, ஆக்னே நெருப்பின், இவ போல, கேதவ பொறிகள், தே உம்மிடமிருந்து, கிம் என்ன, வா இரண்டிலொன்று, விதாம எங்களால் புரிந்து கொள்ள முடியும், ஈச எம்பெருமானே, பிருதக் விபாத உம்மிடமிருந்து சுதந்திரமாக, விதஸ்துவ அன்புடன் எங்களுக்கு வழங்குவீராக, சம் நல்ல அதிர்ஷ்டம், ச எங்களுடைய, த்விஜ தேவ மந்திரம் பிராமணர்கள் மற்றும் தேவர்கள் ஆகியோரின் முக்திக்கு பொருத்தமான உபாயம். டிரான்ஸ்லேஷன். நான் அதாவது பிரம்மதேவர், சிவபெருமான் மற்றும் தட்சனை போன்ற பிரஜாபதிகளால் சூழப்பட்ட தேவர்கள் ஆகியோர் மூல நெருப்பாகிய உம்மால் ஒளியூட்டப்பட்ட பொறிகளே அன்றி வேறொன்றும் இல்லை. நாங்கள் உமது பின்ன பகுதிகள் என்பதால் எங்களது நலனை பற்றி எங்களால் எதைத்தான் புரிந்து கொள்ள முடியும்? பரமபுருஷரே, தயவு செய்து பிராமணர்கள் மற்றும் தேவர்களின் முக்திக்கு பொருத்தமான உபாயத்தை எங்களுக்கு வழங்குவீராக. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இந்த பதத்தில் த்விஜ தேவ மந்திரம் என்னும் சொல் மிகவும் முக்கியமானதாகும். மந்திர என்னும் சொல் ஒருவரை இந்த ஜட உலகத்திலிருந்து விடுவிக்க வல்லது என்று பொருள்படும். பகவானின் உபதேசங்களினால் பிராமணர்கள் மற்றும் தேவர்கள் ஆகியோரால் மட்டுமே பௌதிக வாழ்விலிருந்து விடுபட முடியும்.
முழுமுதற் கடவுளால் பேசப்படும் ஒவ்வொன்றுமே ஒரு மந்திரமாகும். மேலும் பந்தப்பட்ட ஜீவராசிகளை மன கற்பனைகளிலிருந்து விடுவிப்பதற்கு இது பொருத்தமாகும். பந்தப்பட்ட ஜீவராசிகள் வாழ்வு போராட்டத்தில் ஈடுபட்டு உள்ளன. மனஷ்டா இந்திரியாணி பிரகிருதிஸ்தானி கர்ஷதி என்று பகவான் இதை பகவத்கீதையில் கூறுகிறார். இந்த போராட்டத்தில் இருந்து விடுபடுவதே மிக உயர்ந்த நன்மை அளிப்பதாகும். ஆனால் பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரிடமிருந்து ஒரு மந்திரத்தை ஒருவர் பெற்றால் அல்லாது விடுதலை என்பது ஒருவருக்கு சாத்தியமே அல்ல. துவக்க மந்திரமாக இருப்பது காயத்ரி மந்திரமாகும். ஆகவே தூய்மையடைந்த பின் பிராமணர்கள் த்விஜ ஆகும் தகுதியை ஒருவர் அடையும் போது அவருக்கு காயத்ரி மந்திரம் அளிக்கப்படுகிறது. காயத்ரி மந்திரத்தை ஜபிப்பதாலேயே ஒருவரால் முக்தி அடைய முடியும். ஆனால் இந்த மந்திரம் பிராமணர்களுக்கும் தேவர்களுக்கும் மட்டும் ஏற்றதாகும். ஆனால் இந்த கலியுகத்தில் நாம் அனைவரும் மிகவும் கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். இந்த நிலையில் இந்த யுகத்தின் ஆபத்துகளிலிருந்து நம்மை விடுவிக்கக்கூடிய பொருத்தமான ஒரு மந்திரம் நமக்கு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. அதவே அதனால் பகவான் கிருஷ்ணரே பகவான் சைத்தன்யராக தோன்றி ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை நமக்கு அளி அருளியுள்ளார். ஹரேர் நாம ஹரேர் நாம ஹரேர் நாமைவ கேவலம் கலௌ நாஸ்தேவ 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 கதிரன்யதா. சஞ்சய் ச சண்டைகள் சச்சரவுகள் நிறைந்த இந்த கலியுகத்தில் பகவானின் புனித நாமத்தை பாடுவதே முக்திக்கான ஒரே வழியாகும். வேறு வழியில்லை, வேறு வழியில்லை, வேறு வழியில்லை என்பதே மேற்கூறிய ஸ்லோகத்தின் பொருள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஆறு தேவாசுரர்களின் இடைக்கால சமாதான அறிவிப்பு என்னும் தலைப்பில் பதம் பதினைந்துடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை தொடர்கிறது.